இன்றைய மன்னா 1 தெசலோனிக்கர் 5வது அதிகாரம் 18வது வசனம். 1 தெசலோனிக்கர் 5:18, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். நேற்று தினத்துல நான் சொன்னேன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு நம்ம இருப்போம் என்றால் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு அது உதவியாக இருக்கும். கர்த்தர் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்முடைய நல்ல தகப்பன், பரம தகப்பன். அவர் ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளுக்கு தீமை நினைக்க மாட்டார். இது இப்படி நாம் நினைப்போம் என்றால் அது நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு உதவியாயிருக்கும். அவர் என்னை காண்கிற தேவன், ஆகவே நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் என்னை விசாரிக்கிற தேவன், அவர் என்னை வழி நடத்துகிற தேவன், அவர் என்னை கேட்கிற தேவன், விசாரிக்கிற தேவன், கூப்பிடுதலை கேட்கிற தேவன், என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். இப்படி பல விதங்களில கர்த்தருடைய தன்மைகளை நினைக்கும் போது நாம் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இதோ என் உள்ளங்கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறது. இதை நினைக்கும் போது அவரை ஸ்தோத்திரம் செலுத்த முடியும். சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. நம்முடைய காலங்கள், நம்முடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நம்முடைய சுவாசம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. இப்படி நினைக்கும் போது நாம் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க கடந்து செல்கிற பாதை கடினமா இருக்கலாம், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், தீமை எல்லாம் நன்மையாய் மாற்றுவார். இன்னைக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிப்போமா? ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எல்லாவற்றிலும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நீர் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டீர். எங்களை காண்கிறவர், விசாரிக்கிறவர், நடத்துகிறவர், கரம் பிடித்த தேவன் ஆண்டவரே, பலத்த கிரியைகளை செய்கிற தேவன், தடைகளை நீக்குகிறவர் முன்னாடி போகிறக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் கடந்து செல்கிற பாதை கடினமா இருந்தாலும் உம்மை ஸ்தோத்திரிக்க விரும்புகிறோம், உமக்கு நன்றி என்று சொல்ல விரும்புகிறோம். எங்களுக்கு இன்னும் நிறைய ஜெபங்களுக்கு பதில் வரல, அதற்கும் ஸ்தோத்திரம் செலுத்த விரும்புகிறோம். ஒருபோதும் தீமை செய்ய மாட்டீங்கப்பா. உங்க மேல எங்க விசுவாசத்தை வைக்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒரு நன்மை புறப்பட்டு வரும். சகாயம் செய்கிற தேவன் நீர் அல்லவா, ஆகவே நீர் எங்களுக்கு சகாயம் செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ள இந்த நாளை ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.